கார்த்திகேயா தேவ் இவர் யார் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஹீரோக்களோட சின்ன வயது கதாபாத்திரங்களில் தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்கவர். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்களோட சின்ன வயது கதாபாத்திரங்கள் அப்படின்னா கண்ணை மூடிட்டு கார்த்திகேயா தேவை தான் கூப்பிடுறாங்க. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்த் இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் வெளியான சலார் படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிருத்திவிராஜோட சின்ன வயசு கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிருப்பார். அதே மாதிரி தான் அடுத்தடுத்த படங்கள்லையும் அவர் நடிக்கிறார். குறிப்பாக எம்புரான் பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடித்த படம், அந்த படத்துலையும் ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பார். இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற குட் பேட் அக்லி நம்ம தல அஜித்தோட படம். இந்த படத்தில் அல்டிமேட் ஸ்டார் அஜித்துக்கு மகனாகவே நடித்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகிட்டார். ஸோ இப்போ இருந்து அவர் தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான படங்கள், முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்கிறதால நிச்சயமாக இவர் மிகப்பெரிய அளவில் ஹீரோவாக உருவெடுப்பார் அப்படிங்கிறாங்க சில வருடங்களில். இப்போ அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு ஆச்சரியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இதே கார்த்திகா தேவா தான் நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாகி இருக்கிற நம்ம super star rajinikanth நடிச்சிருக்கிற கூலி படத்துலையும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிறான். ஸோ படிப்படியாக பிரபாஸ், பிருத்திவிராஜ், தல அஜித், இப்போ super star rajinikanthனு அவருடைய படங்களோட லிஸ்ட்டும் அவருடைய வளர்ச்சியும் அடுத்தடுத்து வேற லெவலுக்கு எகிட்டே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஃபியூச்சரில் கார்த்திகேய தேவா மிகப்பெரிய ஹீரோவாக உருவெடுக்கிறாரா? ரஜினிக்கும் அஜித்துக்கும் இப்படி வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் படங்கள் நடித்து நட்பை உருவாக்கியிருக்கார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவருக்கான ஒரு கூட்டம், அவரை ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவாக போகுது அப்படிங்கிறத சொல்லணும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.